வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். நிஃப்டி ஏடிஹெச்சிலிருந்து 12% கீழே விழுந்து லோவர் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3% கெயின் பண்ணி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. மார்க்கெட் இன்னும் இறங்குமா, இல்லை இங்கிருந்தே மேலே ஏற ஆரம்பிக்குமா, இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாமா, இப்படி நிறைய கேள்விகள் இன்வெஸ்டர்ஸ்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற மாதிரி இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Nifty 50 உடைய ஹிஸ்டாரிக்கல் PE டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கேன். எப்போல்லாம் நிஃப்டியுடைய PE அதிகமாக இருக்குது, எப்போல்லாம் அது குறைஞ்சிருக்கு, எது வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இதில் கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Nifty 50 உடைய ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோவை எப்படி கால்குலேட் பண்ணுறது? நிஃப்டி இண்டெக்ஸ் வேல்யூவை நிஃப்டியுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர்னால் டிவைட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் PE ratio. இங்கே EPS, earnings per share அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, நிஃப்டி இண்டெக்ஸில் 50 கம்பெனிகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த 50 கம்பெனிகளுடைய குமுலேட்டிவ் EPSஐ நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். ஸோ இண்டெக்ஸ் வேல்யூவை ஏர்னிங்ஸ் பர் ஷேர்னால நமக்கு டிவைட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் PE ratio. சரி, Nifty 50 இந்த ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோவை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம்? ஜென்ரலாக ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோவை நம்ம மூணு கேட்டகரியாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். Lowest PE ratio, highest PE ratio and moderate PE ratio. PE ratio 18க்கும் கீழே இருக்குது அப்படின்னா அதை வந்து லோவஸ்ட் PE அப்படின்றோம். 25க்கு மேலே இருந்தது அப்படின்னா அதை ஹையஸ்ட் PE அப்படின்றோம். அதே 19லேருந்து 22 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதை வந்து மாடரேட்டான PE ratio அப்படின்றோம். சரி, இந்த லோவஸ்ட் PE ratio என்ன இண்டிகேட் பண்ணுது? Nifty 50 அண்டர் வேல்யூஷனில் இருக்குது, அதுக்கு பொட்டன்ஷியல் அப்சைட் கம்மிங் டேஸில் கம்மிங் டியூரேஷனில் இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இன்வெஸ்டர்ஸுக்கு இண்டிகேட் பண்ணுது. அதே ஹையஸ்ட் PE என்ன இண்டிகேட் பண்ணுது? Nifty 50 ஓவர் வேல்யூஷனில் இருக்குது, அது கம்மிங் டேஸில் டவுன்வர்ட் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. இந்த மாடரேட்டான PE ratio 19லேருந்து 22 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடியது Nifty 50 ஒரு ஃபேர் வேல்யூஷனில் இருக்குது, பேலன்ஸ்டான க்ரோத்தில் போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும். ஜென்ரலாக இன்வெஸ்டர்ஸ் இந்த PE ரேஷியோவை எப்போவுமே ட்ராக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனுக்கு இந்த PE ratio ரொம்ப இம்பார்ட்டன்ட் டூலாக இருக்கும். கூடவே வேல்யூஷன் அசஸ் பண்ணுறதுக்கும் அவங்க வந்து இந்த PE ரேஷியோவை பயன்படுத்துவாங்க. ஓவர் வேல்யூஷனில் இருக்கா, அண்டர் வேல்யூஷனில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க இந்த PE ratio வச்சு தெரிஞ்சுக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டாக்கோ அல்லது இண்டெக்ஸோ அதோடைய PE ratio அதிகமாக இருக்குது அப்படின்னா அது ஓவர் வேல்யூஷனில் இருக்குது, அதுக்கு ஹை ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதே வந்து PE ratio கம்மியாக இருக்குது அப்படின்னா அண்டர் வேல்யூஷனில் இருக்குது, ஃப்யூச்சரில் அதுக்கு க்ரோத் ப்ரொஜெக்ஷன் இருக்குது, அப்வர்ட்ஸில் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ எப்போவுமே வந்து இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய செக்லிஸ்ட்டில் வச்சுருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த PE ratio. Next நிஃப்டியுடைய கரண்ட் PE ratio எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். PE ரேஷியோவை கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்துருந்தோம். நிஃப்டியுடைய இண்டெக்ஸ் வேல்யூ டிவைடட் பை நிஃப்டியுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர் அப்படின்ட்டு. இங்கே இண்டெக்ஸ் வேல்யூ அப்படின்னு எதை மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நிஃப்டியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை தான் நம்ம இங்கே இண்டெக்ஸ் வேல்யூ அப்படிங்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ நிஃப்டி எவ்வளோவில் இருக்குது? 24,131இல் இருக்குது. சரி, நிஃப்டியுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர் அப்படிங்கிறது நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய 50 கம்பெனிகளுடைய இபிஎஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஏர்னிங்ஸ் பர் ஷேர், அதோடைய குமுலேட்டிவை தான் நம்ம இங்கே வந்துட்டு எடுத்துக்கிறோம். அந்த வேல்யூ இப்போ எவ்வளோ இருக்குது? 1086.96 அப்படின்ட்டு இருக்குது. அப்போது 24,131ங்கிற current market price divided by 1086.96 அப்படிங்கிற நிஃப்டியுடைய இபிஎஸ்ஸை வச்சு டிவைட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ வேல்யூ கிடைக்குது? 22.2ன்னு கிடைக்குது. அப்போ நிஃப்டியுடைய கரண்ட் PE ratio எவ்வளோ? 22.2. அதே ஏடிஹெச்சில் இருந்தபோது எவ்வளோ இருந்திருக்கும்? 26,277இல் இருந்துச்சு நிஃப்டி. அப்போ வந்துட்டு PE ratio 24.17 அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 12% கீழே விழுந்து 23,263 டச் பண்ணாங்க. அப்போ PE ratio 21.4 அப்படிங்கிற வேல்யூவில் இருந்திருக்கு. இந்த Nifty earnings per share EPS அப்படிங்கிறது எவ்ரி 3 months once, அதாவது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் அப்டேட் பண்ணுவாங்க. இப்போது இந்த குவார்ட்டருக்கு நிஃப்டியுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வேல்யூ எவ்வளோன்னா 1086.96. அதனால் நம்ம அதை வச்சு டிவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நிஃப்டியுடைய ஹிஸ்டாரிக்கல் PE டேட்டாவை அனலைஸ் பண்ணிடுவோம். இதுக்கு 2010லேருந்து நிஃப்டியுடைய PE ratio டேட்டாவை நான் எடுத்திருக்கேன். 2010லேருந்து 2014 வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியடில் நிஃப்டியுடைய PE ratio 16லேருந்து 26 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்திருக்கு. அடுத்து 2015லேருந்து 2019 வரைக்கும் நிஃப்டியுடைய PE ratio 19லேருந்து 30 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருந்திருக்கு. அடுத்து 2020லேருந்து 2022 வரைக்கும் நிஃப்டியுடைய PE ratio 19.5லேருந்து 42 அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருக்கு. 2023-24 ஆன்கோயிங்கில் நிஃப்டியுடைய PE ratio 20லேருந்து 24 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. குமுலேட்டிவாக ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது 2010லேருந்து 2023 வரைக்கும் நிஃப்டியுடைய ஹிஸ்டாரிக்கல் ஆவரேஜ் 23.2 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது ப்ரெசண்ட்டாக. சரி, இதிலிருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய PE ratio for last 14 years 16லேருந்து 42 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்திருக்கு. சரி, இப்போ இருக்கக்கூடிய நிஃப்டியுடைய EPS வேல்யூக்கு நம்மளுடைய மார்க்கெட் ஏதாவது ஒரு அசாதாரணமான சூழ்நிலையின் காரணமாக கீழே இறங்குது அப்படின்னா நிஃப்டியுடைய PE ratio 21க்கு வரும் பொழுது நம்மளுடைய நிஃப்டி எங்கே வந்து நிற்கும்? 22,826இல். 20.5இல் வந்து PE ratio நிற்கிது அப்படின்னா அப்போது நிஃப்டி 22,282இல் இருக்கும். 20இல் PE ratio இருக்குது அப்படின்னா 21,739இல் இருக்கும். 19.5இல் PE ratio வரும் பொழுது நிஃப்டி 21,196இல் இருக்கும். 19இல் PE ratio இருக்கும் பொழுது 20,652. PE ratio 18க்கு போகுது அப்படின்னா நிஃப்டியுடைய வேல்யூ அப்போது 19,565இல் இருக்கும். அதே போல் PE ratio உயருது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் 23ங்கிற அளவுக்கு PE ratio போகுது அப்படின்னா நிஃப்டி 25,000த்தில் போய் நிற்கும். அதே நிஃப்டியுடைய PE ratio 23.5 அப்படின்னா 25,543, 24ங்கும் போது 26,087, 25ங்கும் போது 27,174, 26ங்கும் போது 28,260இல் போய் நிஃப்டி நிற்கும். சரி, இப்போ இருக்கக்கூடிய EPS வேல்யூக்கு PE ratio 25, 26 அப்படிங்கிற மாதிரி 24 கிராஸ் பண்ணி மேலே போகும்பொழுதே அங்கே வந்து பிரச்சனைகள் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருது, ரிஸ்க் அதிகமாயிருது, ஓவர் வேல்யூஷன் அதிகமாயிருது, செல்லிங் ப்ரெஷரில் கீழே வருது அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணுது. அதே போல் கீழே டவுன் சைடில் ஒரு 21, 20, 19 இப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் டவுன் சைடில் போகும்போது அந்த இடத்துல அண்டர் வேல்யூஷனில் இருக்குது. கம்மிங் டேஸில் அங்கேருந்து நிஃப்டி அப் சைடில் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும். இது நிஃப்டியுடைய historical PE data month wise இருக்கும், ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஜான்வரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும். நம்ம 2021லேருந்து எடுத்துக்கலாம். இருக்கிறதுலேயே ரொம்ப அதிகப்படியான PE ratio ரெக்கார்டானது 2021இல் தான் ரெக்கார்டாச்சு, 41.23. அந்த வருஷத்தோட பிப்ரவரி மந்தில் இந்த வேல்யூ வந்து கொடுத்துருந்தது. அதுக்கப்புறம் 2022, 23, 24 இதில் எல்லாம் வந்துட்டு PE ratio லோவஸ்ட்டாக எதெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 19.54 2022இல் கொடுத்தது, 20.16 2023இல் கொடுத்தது, அடுத்து 21.52 இது 2024 இப்போ ரன்னிங் இயரில் கொடுத்தது. அதே போல் அந்தந்த கரஸ்பாண்டிங் இயரில் ஹையாக கொடுத்துருந்தது எது அப்படின்னு பார்த்தா 24.75, அடுத்து 23.55, அடுத்து 23.61. இதெல்லாம் அப்சைடில் கொடுத்த ஹையஸ்ட் PE ratio நம்ம பார்க்குறோம் மந்த் வைஸில். இப்போ லோவஸ்ட் ரேஞ்ச் வந்து 19.5ங்கிறது டவுன் சைட்லேயும் அப் சைடில் வந்துட்டு 24.75 அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா பார்க்க முடியுது. இந்த ரேஞ்சுக்குள்ளே இந்த 3 வருஷமும் போய்கிட்டு இருக்குது. இந்த இயரில் ஸ்பெசிஃபிக்காக 21.52 மந்த்லி ஆவரேஜில் பார்க்கும்போது கொடுத்துருக்கு. டே ஆவரேஜில் ஆல்ரெடி அதை பிரேக் பண்ணி கீழே போயிடுச்சு. 21.4 அப்படிங்கிற லெவலுக்கு ஆல்ரெடி போச்சு. இப்போ ரீசெண்டாக கொடுத்த லோவில் 21.4க்கு போயிருக்கு. இதே டேட்டாவை நம்ம கிராஃப்லையும் பார்க்க முடியுது. 2022இல் 19.54ங்கிற அளவுக்கு PE ratio கீழே விழும்போது பெருசாக பாட்டம் ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கு. அடுத்து 2023இல் 2 முறை PE ratio bottom face பண்ணியிருந்திருக்கு. அதுக்கடுத்து 2024 ஆன்கோயிங்கில் 2 முறை PE ratio bottom face பண்ணியிருக்கு. ஒன்று வந்து ஜூனில் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் கொடுக்கும் பொழுது நிஃப்டி 21,281க்கு போச்சு. அப்போது PE ratio பாட்டமில் விழுந்திருக்கு. அதுக்கடுத்து இப்போ ஆன்கோயிங்கில் 23,263 கொடுத்துச்சு இல்லையா, அதில் பாட்டம் ஃபேஸ் பண்ணியிருக்கு.
ஸோ இந்த டேட்டா வச்சு பார்க்கும் பொழுது நிஃப்டியுடைய PE ratio 21லேருந்து 19 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அதே நேரம் 23லேருந்து 24 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் பொழுது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இண்டிகேட் பண்ணுது. 24லேருந்து 25 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் பொழுது ரொம்பவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அடுத்து நிஃப்டியுடைய ஸ்பாட் மார்க்கெட் சார்ட்டை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது 2021 அக்டோபரில் நிஃப்டியுடைய RSI over பாட் ஜோனில் இருந்திருக்கு. அப்போது நிஃப்டியுடைய PE ratio 27.29 இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மந்த்தும் கிராஜுவலாக குறைஞ்சி RSIயும் கீழே இறங்கி வந்திருக்கு. நிஃப்டியுடைய PE ரேஷியோவும் கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி 19.54ங்கிறத 2022 ஜூனில் ஃபேஸ் பண்ணியிருக்கு. அந்த பீரியடில் நிஃப்டியுடைய மந்த்லி RSI 80லேருந்து 54 வரைக்கும் கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஓவர் பாட் ஜோனில் RSI இருக்கிறது இப்போ 2024 செப்டம்பரில் தான் பார்த்தோம். 83 வரைக்கும் மந்த்லி RSI போயிருந்தது. இப்போ குறைஞ்சி 68 வரைக்கும் வந்திருக்கு. இது ஃபர்தராக 60, 55 அப்படிங்கிறதெல்லாம் போகுமா அப்படிங்கிறத கம்மிங் டேஸில் தான் நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து இந்தியாவுடைய GDP வச்சு பார்க்கும் பொழுது 2022-23 ஃபினான்ஷியல் இயரில் Q3க்கு ரெக்கார்டான வளர்ச்சி விகிதம் 4.3. அதுக்கு முன்னாடி இருந்த குவார்ட்டர்ஸில் கொடுத்த வளர்ச்சி விகிதத்தை காட்டிலும் இது ரொம்ப குறைவு. ஸோ இதோட இம்பேக்ட்டும் மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது PE ratio மூலியமாக. அந்த டேட்டா வந்து 2023 ஜனவரியில் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு 2023 மார்ச்சில் 20.16 அப்படிங்கிற அளவுக்கு இண்டெக்ஸுடைய PE ratio குறைஞ்சிருக்கு. அதுதான் அந்த இயருக்கான லோவாகவும் இருந்திருக்கு. கன்க்ளூஷன், நிஃப்டியுடைய PE ratio 21லேருந்து 19 அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் பொழுது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துருக்கக்கூடிய டேட்டாவிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் இதுதான். சரி, 19 வரைக்கும் வரட்டும், அப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வெயிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் 21க்கு கீழே வரும் பொழுதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடில் பாட்டம் ஃபேஸ் பண்ணும் பொழுது நம்ம ஒரு டீசெண்டான ப்ரைஸில் அந்த பர்டிகுலர் ஷேரை நம்ம வந்துட்டு அக்குமுலேட் பண்ணி வச்சுருந்துருப்போம். அதுக்கு கூட நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம், இறங்குற மார்க்கெட்டில் எப்படி ஷேர்ஸை பை பண்ணுறது அப்படிங்கிறத. அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம சொல்லியிருந்தோம், இன்வெர்ஸ் பிரமிட் அக்குமுலேஷன் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். தேவைன்னா நீங்கள் அந்த வீடியோவை போய் ஒரு தடவை பார்த்துக்கலாம்.